ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் Pagaivane nan un kaathali நாவல் பகுதி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மருத்துவமனை வாசலில் வந்து நின்ற ஆட்டோவில் இருந்து இறங்கிய பிருந்தா நேராக தன் அம்மா அறையை நோக்கி நடந்தாள். அறைக்குள் அவள் வரும்போது அம்மா அருகில் ஒரு இருக்கையில் அமர்ந்திருக்கிறாள் அக்கா நந்தனா. அம்மா ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவளை கண்டதும் முகம் மலர்ந்தவள், என்னடி சஞ்சயோட விளம்பர படத்துல நடிச்சியா? ஆவலாய் கேட்டாள். இல்லக்கா, ஏமாற்றத்தை வேண்டுமென்றே குரலில் திணித்து பேசினாள் பிருந்தா. ஏண்டி என்னடி ஆச்சு? அவள் முகத்திலும் ஏமாற்றம். இந்த முகம் விளம்பர படத்துக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாரு உன்னுடைய சஞ்சய். அப்ப உன்னுடைய உண்மையான முகத்தை காட்டி இந்த முகம் போதுமான கேட்க வேண்டியது தானே? கோபமாக கேட்டாள் நந்தனா. சிரித்தவள், அக்கா உன்னுடைய சஞ்சய் எனக்கு சான்ஸ் கொடுத்தாரு, நான் தான் அதை என்னுடைய அக்காவுக்கு கொடுங்க, அவ ரொம்ப அழகா இருப்பான்னு சொல்லி உன்னுடைய சஞ்சய் கூட நடிக்க உனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கேன் என்றாள். உண்மையாவா? ஆமா, நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போக சொல்லி இருக்காரு. விளம்பர படத்திலேயே பார்த்து பார்த்து உருகிட்டு இருந்த நீ இனிமே அவர் பக்கத்திலேயே நின்னு, இல்ல இல்ல அவரோட ஒன்னா நடிச்சு அவரை ரசிச்சு அவரை அழகிலேயே உருகி நிக்கலாம். ஏய், என்ன கிண்டல் பண்ணல? சத்தியமா இல்லக்கா, உன்னுடைய போட்டோவை பார்த்ததும் சஞ்சய் மயங்கிட்டாரு போ. ரொம்ப கலாய்க்காதடி, அவர் பார்க்காத அழகியா? அது உண்மைதான். ஆனா அந்த அழகிங்க கிட்ட இல்லாத ஏதோ ஒண்ணு என் அக்கா கிட்ட இருக்குன்னு அவருக்கு தோணி இருக்கும் போல, அதனாலதான் சான்ஸ் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லக்கா, இன்னும் ஒரு டயலாக கூட சொன்னாரு. என்ன சொன்னாரு? இப்பவே உன்னை கூட்டிட்டு வர முடியுமான்னு கேட்டாரு. ஆனா அம்மா கூட யாரும் இல்ல, அதனால கூட்டிட்டு வர முடியாது, நாளைக்கு கூட்டிட்டு வரேன், தம்பி வந்துடுமான்னு சொன்னேனா. இப்படி ஒரு மாடல்னா ரெண்டு நாள் வெயிட் பண்ணா கூட தப்பு இல்லைன்னு சொன்னாரு. உண்மையாவாடி? சத்தியமாக்கா? நம்ப முடியலையே. நம்பிதான் ஆகணும். அப்புறம் அவரை பார்த்ததும் அவருடைய அழகுல அவருடைய நடிப்புல எல்லாம் மயங்கி உன்னை மறந்து நீ நின்னுடாத, அப்புறம் சான்ஸ் போயிடும். அவரை பார்த்த சத்தியமா மயங்கிடுவேண்டி. ஆனாலும் கிடைச்ச வாய்ப்பை விட மாட்டேன். நான் ஒன்னும் மாடல் கிடையாது, அப்படி இருந்தும் எனக்கு ஒரு வாய்ப்பு அவர் கொடுத்திருக்காரு. அவர் கூட விளம்பர படத்துல முகத்தை காட்டுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, மிஸ் பண்ணுவேனா?
முகத்தை காட்டுற வாய்ப்பில்லக்கா, மெயின் மாடலே நீதான். என்னடி சொல்ற? சத்தமான வியப்பு கலந்த அவளது குரல் அம்மா தூக்கத்தை கலைத்து விட்டதோ என்னவோ. அம்மா லேசாக அசைய குரலை தாழ்த்தியவள், மெயின் மாடலா? நானா? ஆமா. தலை சுற்றி விழுவது போல் இருக்கையில் சாய்ந்தவளை பார்த்து சிரித்த பிருந்தா, அக்கா இந்த மயக்கம் ஸ்டுடியோல வந்துடாம பாத்துக்கோ குறும்பாக கூற விழிகளை திறந்து அவளை பார்த்தவள், உன்னை மெயின் மாடலாவா செலக்ட் பண்ணாரு? ஆமா. இந்த முகம் போதுமா? இந்த முகம் எப்படிக்கா போதும்? மேக்கப் மேனை கூப்பிட்டு இந்த முகத்தை கொஞ்சம் அழகாக்க முடியுமான்னு சொல்லி கேட்டாரு. நான் தான் இந்த விளம்பர படத்துல நடிக்கிற தகுதி எனக்கு கிடையாது, என் அக்கா ரொம்ப நல்லா இருப்பாங்க, அழகா இருப்பாங்கன்னு எல்லாம் சொல்லி உனக்கு இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தேன். ஏண்டி அப்படி பண்ண? அக்கா, நீ சஞ்சய காதலிக்கிறேன்னு எனக்கு தெரியும். நீ காதலிக்கிற சஞ்சய் கூட ஜோடி போட்டு என்ன எப்படி நடிக்க சொல்ற? எனக்கு தயக்கமா இருந்தது, அதுதான் நழுவிட்டேன். ஆனாலும் வாய்ப்பை மிஸ் பண்ணாம அந்த காய லேசா உன் பக்கம் நகர்த்தி பார்த்தேன், அது அப்படியே நகர்ந்துடுச்சு. நம்ப முடியலடி. ஆனாலும் thanks D. ஆமா, நீ ஏன் உன்னுடைய உண்மையான முகத்தை காட்டி ஒரு சான்ஸ் கேட்க கூடாது? இந்த முகத்துக்கே சான்ஸ் கொடுக்க உன் சஞ்சய் தயாராதான் இருக்காரு. ஆனா மெயின் மாடலா நடிக்க எனக்கு விருப்பம் இல்ல. நீ கூட உன்னுடைய சஞ்சய் ஆனதால தானே மெயின் மாடலா நடிக்க ஒத்துக்கிற. இல்லைன்னா நீ நடிப்பியா? அது என்னவோ உண்மைதான். சரிக்கா, நீ தயாராயிரு, உன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்க. நாளைக்கு காலையில அவருக்கு போன் பண்ணிட்டு போலாம். இல்ல அந்த திமிங்கலத்தோட வாயில போய் சிக்கிப்போம். திமிங்கலமா? சஜனை எங்க பார்த்த? உன்னுடைய சஞ்சயோட தொம்பி தான் இந்த சஜன். அப்படியா? உன்னை பார்த்துட்டு எதுவும் சொல்லலையா? சொல்லாம இருப்பானா? இவளுக்கெல்லாம் எதுக்கு சான்ஸ் கொடுக்கறான்னு கேட்டு சஞ்சய் கிட்டயே சண்டைக்கு போறான். அப்புறம் அவன் என்னுடைய முகத்தை பார்த்து பிடிக்காம அப்படி பேசுறான்னு சஞ்சய் தப்பா நினைச்சு அவனை திட்டினாரு. அது சரி, நீ இப்படி ஒரு மேக்கப்போட நடக்க காரணமே அவன்தான். அத அவன் சஞ்சய் கிட்ட சொல்லலையா? இல்லக்கா. உன்னுடைய உண்மையான முகம் இது இல்லைன்னு கூடவா சொல்லல? இல்லக்கா. அவனுக்கு உன் மேல அப்படி என்னடி கோபம்? கோபம் வராம வேற என்ன வரும்? அவன் விரும்பின ஒரு பொண்ணு அவனுக்கு கிடைக்காம போக நான் தான் காரணம். என்னை எப்படி அவன் மன்னிப்பான்? என் மேல எப்படி கோபம் வராம இருக்கும்? ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான் லேட்டா அவன் ஹீரா முன்னாடி போய் நின்னான். ஆனா அதுக்கிடையில வேறொரு சீனியர் அவளுக்கு ரோஸ கொடுத்து அவன் காதுல சொல்ல அவளும் அதை ஏத்துக்கிட்டா. பின்னாடியே போய் நின்னவன் அந்த காட்சியை பார்த்துட்டு கையில இருந்த ரோஜா பூவை அப்படியே தூக்கி வீசிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி நின்னான் பாரு. சத்தியமா என்னுடைய கண்ணு கலங்கிடுச்சு. அதுல வேற அந்த பொண்ணு அவன் கையில பூ ஏதாவது இருக்கான்னு தேடுனா பாரு. அந்த இடத்துல நான் துடிச்சே போயிட்டேன். நானே துடிச்சு போயிட்டேன்னா அவன் மனசு என்ன பாடுபட்டு இருக்கும். அந்த பொண்ணு காலேஜ்ல வந்து சேர்ந்த நாள்ல இருந்து சஜன் பின்னாடியே சுத்திட்டு இருந்தா.
அவனுக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா காதலர் தினத்தன்னைக்கு அவளுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும்னு நினைச்சு அவளை பிடிக்காத மாதிரியே நடிச்சிட்டு இருந்தான் சஜன். அவளும் சஜனுக்கு தன்னை பிடிக்கலன்னு தப்பா நினைச்சு அந்த சீனியருக்கு ஓகே சொல்லிட்டா. இந்த இடத்துல நீ ஒரு விஷயத்தை கவனிக்கல பிருந்தா. எனக்கா? தனக்கு முன்னாடி காதல சொன்ன அந்த பையன் மனசு காயப்படக்கூடாதுன்னு கையில கொண்டு வந்த ரோஸ சஜன் தூக்கி வீசினது எவ்வளவு பெரிய தியாகம். அதை நீ கவனிக்கல. அவன் நல்ல மனச நீ புரிஞ்சுக்கல. அதை கவனிச்சதால தானே அந்த நொடி நான் அவன்கிட்ட விழுந்தேன். இன்னும் எழல. முணுமுணுத்தவளை புரியாமல் பார்த்த நந்தனா, என்னடி வாய்க்குள்ளேயே வச்சு முணுமுணுக்கிற? எதுவா இருந்தாலும் சத்தமா சொல்லு, கேக்கல. ஆமா, அதை நான் கவனிக்கலன்னு சொன்னேன். அது வரைக்கும் அவனுக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது. ஆனா அதுக்கப்புறமா என்ன ஒரு விரோதி மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சுட்டான். அவன் டார்ச்சர் தாங்காம நான் எத்தனை தடவை அழுதுருக்கேன் தெரியுமா? இப்படியெல்லாம் கூடவா நடந்தது? ஆமாக்கா, அதெல்லாம் உனக்கு எங்க தெரியும்? நீ உனக்கு பிடிச்ச படிப்புக்காக ஒரு வருஷம் படிச்ச படிப்ப அப்படியே அம்போன்னு விட்டுட்டு வேற காலேஜ்ல போய் சேர்ந்துட்ட. அதுக்கப்புறமா நான் பட்ட பாடையெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? பிருந்தா, இதுல சஜனை மட்டும் குத்தம் சொல்லிட முடியாது. நீ ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருந்த. சீனியர்ஸ் பக்கத்துல நெருங்க கூடாதுன்னு நீ சீனியர்ஸ் கிட்டயே வம்பு பண்ணிட்டு தானே இருந்த. ஆமா, அவன் அவன் வந்து I love யூன்னு சொல்லி லவ் லெட்டர் நீட்டினா கோபம் வருமா வராதா? நீ அழகா இருக்கிற, அந்த அழகை யாரா இருந்தாலும் ரசிக்கதான் செய்வாங்க. I love யூன்னு சொல்லதான் செய்வாங்க. பிடிச்சா காதலை ஏத்துக்க, பிடிக்கலையா மனசுக்குள்ளேயே அதை ரசிக்க பழகிக்க, அதுவும் முடியலையா முஸ்லிம் பொண்ணு மாதிரி முகத்தை மூடி மறைச்சுக்க, இல்ல அவலட்சணமா இருக்கிற மாதிரி மேக்கப் போட்டுக்க. அதை விட்டுட்டு கைய ஓங்குனா ஒடிச்சு அடுப்புல வச்சிடுவேன் ஜாக்கிரதை அப்படின்னு அவனுடைய ஃப்ரெண்டுக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்தவன் என் முகத்துல கருப்பு சாயத்தையும் பூசி விட்டுட்டான். இப்படியே இருந்தா எவனும் சைட் அடிக்க மாட்டான்னு ஒரு ஃப்ரீ அட்வைஸையும் எனக்கு கொடுத்துட்டு போனான். மறுநாள் முதல் என்னுடைய முகத்துக்கு இப்படி ஒரு மேக்கப் போட்டுக்கிட்டேன். அவன் சொன்ன மாதிரி எவனும் பக்கத்துல கூட வரல. அது பாதுகாப்பா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதையே இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கேன். இந்த மேக்கப்பை நீ எப்ப கலைக்க போற? என் கழுத்துல எனக்கு பிடிச்சவன் தாலி கட்ட ஓகே சொல்ற அன்னைக்கு. உனக்கு பிடிச்சவனா? ஆமா. யாருடையது? அப்படியெல்லாம் யாரும் இல்லக்கா. ஆனாலும் எவனாவது ஒருத்தனுக்கு என்ன பிடிக்கும்ல, அன்னைக்கு என்னுடைய மேக்கப்புக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடுவேன் என்று கூறி சமாளித்தாள் பிருந்தா. இரவு அம்மாவுக்கு துணையாக அக்காவோடு அந்த சிறு படுக்கையில் ஒட்டி உரசி படுக்கும் போது அவள் மனத்திரையில் வந்து நின்று அழகாக புன்னகைத்தான் சஜன். விழி மூடி அவனை அப்படியே தன் மனதிற்குள் சிறை வைத்தவள் அந்த கல்லூரி நாட்களை மனதில் அசை போட்டாள். மறுநாள் காலை பத்து மணி. சஞ்சயின் முன்னால் பிருந்தா நந்தனாவோடு அமர்ந்திருக்க நந்தனாவையே இமைக்காமல் பார்த்தபடி அமர்ந்திருந்த சஞ்சயை எதிர்கொள்ள முடியாது தலை குனிந்து அமர்ந்திருந்தாள் நந்தனா.
சார், நீங்க அக்காவை செலக்ட் பண்றீங்களா இல்ல நாங்க கிளம்பவா? பிருந்தா அவனது கவனத்தை தன் பக்கம் திருப்ப மெல்ல விழிகளை திருப்பி பிருந்தாவை பார்த்தான் சஞ்சய். செலக்ட் பண்ணிட்டேன் என்னுடைய வைஃபா. பட்டென்று அவன் போட்டு உடைக்க விழிகள் அகல விரிய பிருந்தா நந்தனா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். சாரி, நான் ஏதோ வாய் தவறி மனசுல பட்டதை சொல்லிட்டேன். இந்த விஷயத்த நான் முதல்ல சஜன் கிட்ட தான் சொல்லியிருக்கணும். ஓகே, எப்படியோ உளறிட்டேன். முதல்ல ஸ்கிரீன் டெஸ்ட் என்றான். சார், இது விளம்பர படம் தானே? பிருந்தா தயங்கியபடி கேட்டாள். ஆமா, அதுக்கு கூடவா screen test? Yes miss Brinda என்றவன், மிஸ் நந்தனா நீங்க மட்டும் என் கூட கொஞ்சம் வாங்க என்று கூறிவிட்டு எழுந்து நடந்தான். தயங்கிய நந்தனாவை தைரியமாக சென்று வா என்று புன்னகையோடு கண்ணசைத்து பிருந்தா அனுப்ப அவளும் புன்னகையோடும் தன்னம்பிக்கையோடும் எழுந்து சஞ்சய் பின்னால் சென்றாள். பகுதி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.